எந்த தேர்தலிலும் இல்லாமல் இந்த தேர்தல் வந்து ரொம்ப ரொம்ப கவனிக்கப்படக்கூடிய தேர்தலாக இருக்க போகுது. ஒட்டுமொத்த இந்திய அளவிலே கூட தமிழ்நாட்டை எல்லாரும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய தேர்தலாக இது அமைய போகுது. ஏன்னா எல்லாருக்குமான ஒரு பிரைமரி கொஷின் என்னவா இருக்குன்னா, ஆட்சி மாற்றம் நிகழுமா? அதுதான் ஃபர்ஸ்ட் கொஷினாக இருக்கு எல்லாருக்குமே. யார் வந்து களத்தில் நிற்கிறார்கள்? இது இருமுனை போட்டியா, மும்முனை போட்டியா, அல்லது நான்கு முனை போட்டியா அப்படின்லாம் ஒவ்வொரு சேனல்லையும் டிபேட் போகுது.
ஒரு ஹிண்ட் மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா, நெக்ஸ்ட் யார் வர போறாங்க அப்படின்னு?
இப்ப எல்லாருடைய கவனத்திற்கும் உள்ளான ஒரே கட்சி டிவிகே. இந்த டிவிகேயோடைய ஒரே அடையாளம் விஜய் அவர்கள். இது வரைக்கும் எந்த கட்சி வந்து படித்த மாணவர்கள், ஜெயித்த மாணவர்களுக்கு இவ்வளோ பெரிய அங்கீகாரத்தை கொடுத்துச்சு சொல்லுங்க பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிந்து அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் திரு அஜித் அவர்களும் குதிப்பார் அரசியல்.
astro tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியாகவும் நியூமராலஜிஸ்ட் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட ஆஸ்ட்ரோ நியூமராலஜிஸ்ட் திரு சதீஷ் ராவ் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து நம்ம சேனலில் நியூமராலஜி ரிலேட்டடாக நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துட்டு வரீங்க சார். இன்னைக்கு என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தேர்தல் வந்து நெருங்கிட்டு இருக்கு இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து தேர்தல் வரப்போகுது. ஸோ நம்ம தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களம் வந்து எப்படி இருக்க போகுது, இதை பற்றி உங்களோட கருத்து சொல்லுங்கள் சார்.
நிறைய வந்து நம்ம சர்க்கஸ்க்கெல்லாம் போயிருப்போம் இல்லையா? அடுத்தடுத்து என்ன வரப்போகுது, அடுத்து என்ன மிருகம் வரப்போகுது, அது என்ன பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி கியூரியாசிட்டி இருந்து கொண்டே இருக்கும்.
ஒரு கியூரியாசிட்டி
அந்த சர்க்கஸ் மாதிரி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களம் நிகழ்ந்து கொண்டிருக்குது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப பீக்கை வந்து அடையும் அப்படின்னு சொல்லலாம். எந்த இடத்துல என்ன கட்சி உடையுது, எது சேருது அப்படிங்கிற கேம் வந்து பயங்கரமாக இருக்க போகுது. எந்த வருடமும் இல்லாமல், எந்த தேர்தலிலும் இல்லாமல் இந்த தேர்தல் வந்து ரொம்ப ரொம்ப கவனிக்கப்படக்கூடிய தேர்தலாக இருக்க போகுது. ஒட்டுமொத்த இந்திய அளவிலே கூட தமிழ்நாட்டை எல்லாரும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய தேர்தலாக இது அமைய போகுது. ஏன்னா எல்லாருக்குமான ஒரு பிரைமரி கொஷின் என்னவா இருக்குன்னா, ஆட்சி மாற்றம் நிகழுமா? அதுதான் ஃபர்ஸ்ட் கொஷினாக இருக்கு எல்லாருக்குமே. அப்போ யார் வந்து களத்தில் நிற்கிறார்கள்? இது இருமுனை போட்டியா, மும்முனை போட்டியா, அல்லது நான்கு முனை போட்டியா அப்படின்லாம் ஒவ்வொரு சேனல்லையும் டிபேட் போகுது. பட் நான் என்ன சொல்லுவேன்னா, என் கணித ரீதியாக அந்தந்த அரசியல் தலைவர்களுடைய பிறந்த தேதியை நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கணும். பிறந்த தேதி, கூட்டு எண், அவர்களுடைய தற்போதைய கிரக நிலைகள், அவங்களுடைய கோச்சார ரீதியான கிரக நிலைகள், இதையெல்லாம் ஆய்வில் நம்ம அனலைஸ் பண்ணி சொல்லும்போது யார் வந்து பவருக்கு வருவா, யார் வந்து நிறைய டேமேஜ் ஆவா அப்படிங்கிற மாதிரிலாம் சில கணிப்புகள் நம்மளால சொல்ல முடியும். மற்றபடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து மக்களை நிமிடத்திற்கு நிமிடம் ஒரு த்ரில்லர் மூவியை பார்க்குற மாதிரி பார்க்க வைக்க போகுதுன்னு சொன்னால் அது மிக இல்லை.
ஓகே சார், இப்போ வந்து தேர்தல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ கொஞ்சம் வருஷங்களா ரெண்டு கட்சிகள் தான் மாறி மாறி வந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிகள் வந்து உருவாகிட்டே இருக்கு. ஸோ அவங்களுமே வந்து நிறைய விஷயங்கள் எல்லாம் பண்றாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க? ஏன்னா இப்போ ஒரு புது விஷயம் நடக்க போகுது அப்படின்னா மக்களுக்கு ஏதாவது ஒன்று நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே உள்ளே வராங்க. ஸோ இது மாற்றம் அப்படிங்கிறது வந்து எப்படி நிகழப்போகுது சார்?
இதில் நம்ம மக்கள் பொறுத்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நொந்து போயிருக்காங்கங்கிற விஷயத்த சொல்லியே நான் சொல்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னாடி ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள், தற்போது எதிர்கட்சியாக இருப்பவர்களும் சரி, ஆளுங்கட்சியாக இருப்பவர்களும் சரி, மாறி மாறி அந்த ஒரு முதல்வர் பதவியை அந்த சீட்டை வந்து பிடித்தவர்கள் தான், மாறி மாறி பிடித்தவர்கள் தான். பட் மக்களுடைய லைஃப்பில் முன்னேற்றம் வந்துச்சா அப்படின்னு கேட்டால் மக்கள் இன்னும் புலம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் யூடியூப்பை திறந்தீங்கனாலே தெரியும், எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் வந்து இன்னும் எனக்கு முன்னேற்றமே எங்களுக்கு கிடைக்கல, எங்களுக்கான விமோச்சனம் பிறக்கலை அப்படிங்கிற கேள்விகள், குமுறல்கள் இருந்து கொண்டே இருக்கு. பட் ப்ரெசண்ட்டில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், இப்போ டிஎம்கேலாம் வந்து ஆட்சி கட்டிலில் உட்கார்ந்தப்ப நிறைய சிரமப்பட்டாங்க. அந்த கொரோனா காலத்தில் வந்து எல்லா மக்களுக்குமான நிவாரண உதவிகள் முதற்கொண்டு எல்லாமே செய்து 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 அவங்க திடீர்னு பார்த்தா ஒரு பக்கம் வந்து வெள்ள சூழ்நிலையில் வேற மாட்டிக்கிச்சு இந்த ப்ரெசன்ட் கவர்மெண்ட்டு. அப்போ வெள்ள நிவாரணம் அப்படி இப்படின்னு சொல்லி வேற போணுச்சு. ஸோ அவர்களும் எவ்வளவோ போராடினார்கள். பட் மக்கள் வந்து நாளுக்கு நாள் வந்து இயற்கை சூ சீ சீரழிவுகள்னாலையும் தனி மனிதர்களுடைய வருவாய் வந்து கம்மியாயிடுச்சு. இன்னைக்கு எவ்வளவு சம்பாதிச்சாலும் போதலை. அப்போ இனிமேல் வரக்கூடியவர்கள் அல்லது ப்ரெசண்ட்ல ஆட்சியில் இருக்கிறவங்க அது சார்ந்த திங்கிங், இண்டிவிஜுவல் பர்சன் கையில் காசு இருக்கணும், இண்டிவிஜுவல் பர்சனுக்கான ஒரு வேலை வாய்ப்பு இருக்கணும், மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளுக்கான பதில் இருக்கணும். இதையெல்லாம் எந்த கட்சி சொல்ல போதோ அவங்களுக்கு தான் நெக்ஸ்ட் வெற்றி வாய்ப்புங்கிறது இருக்க போகுது. அதை பற்றி அடுத்தடுத்த கேள்விகளில் நான் பதில் சொல்கிறேன். பட் பொதுவாக தலைவர்களுடைய பிறந்த தேதி, அவர்களுடைய கூட்டு எண்ணை வைத்து நம்ம அடுத்தது யார் வருவாங்கங்கிறத சொல்ல முடியும். நிறைய சுவாரஸ்யம் மிகுந்ததாக இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்.
ஒரு ஹிண்ட் மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா, நெக்ஸ்ட் யார் வரப்போறாங்க அப்படின்னு?
இப்போ எல்லாருடைய கவனத்திற்கும் உள்ளான ஒரே கட்சி டிவிகே. இந்த டிவிகேயோடைய ஒரே அடையாளம் விஜய் அவர்கள். இப்பெல்லாம் தளபதி விஜய்னு கூட சொல்ல முடியாது. என்ன ஒரே தமிழ்நாட்டில் ரெண்டு தளபதி ஆயிடுவாங்க. அப்புறம் தளபதி ஸ்டாலின்கிறவருக்கும் அது அடைமொழி, இவருக்குமே அது அடைமொழி ஆயிடுது. ஆனால் இதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். எண் கணித ரீதியாக நான் ஆராய்ந்து பார்த்த வகையில் மிகப்பெரிய தலைவர்கள், இன்ஸ்பைரிங் ரோல் மாடல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அவர்களுடைய தேதிகள் எல்லாத்துலேயுமே நான்காம் எண்ணும் ஒன்றாம் எண்ணும் நிறைய சம்மந்தப்பட்டிருக்கு. இப்போ நம்ம இந்திய தேசத்தின் இரும்பு மனிதர் யாருன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு உலக அளவில் அவருக்கு தான் நம்ம வந்து மிகப்பெரிய சிலை வந்து நம்ம பிரதமர் நிறுவியிருக்காரு, சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள். அவர் ஒரு நான்காம் எண்காரர். அதே மாதிரி டெல்லியில் என்னதான் இந்தியாவுக்கே தலைநகராக டெல்லி இருந்தாலும், இந்தியாவினுடைய பிரதமர் வந்து திரு மோடி அவர்கள் இருந்தாலும், மோடி அங்கம் வகித்த கட்சி வந்து டெல்லி ஆள முடியல. போன எலெக்ஷன் வரைக்குமே சொல்கிறேன். இப்போ இந்த ரீசெண்ட் எலெக்ஷனில் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்துருச்சு. பட் முந்தின எலெக்ஷனில் ஜெயிச்சு வந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால். தொடர்ந்து சிஎம்மா இருந்துக்கிட்டே இருந்தார்.
ஆமா ஆமா
ஆனால் அவர் வந்து ஆம் ஆத்மின்னு வேற ஒரு கட்சி, இந்தியாவுக்கே பிரதம மந்திரி, ஆனால் அவரால் இந்தியாவின் தலைநகரை ஆள முடியல. அந்த அளவுக்கு ஒருத்தர் வந்திருக்காருன்னா அப்போ அவருடைய பிறந்த தேதி எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்திருக்கணும். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய பிறந்த தேதியிலையும் இந்த நான்காம் எண் இருக்கு. சரி, நம்ம நாட்டை விடுவோம். இப்போ வெளிநாடுகளில் இந்தியாவில் இந்தியாவை தாண்டி வெளியில் போய் இளைஞர்களுக்கான ரோல் மாடல், குறிப்பாக புரட்சி செய்யக்கூடிய தலைவர்களுடைய ரோல் மாடலாக இன்டர்நேஷ்னல் லெவலில் யாராச்சும் சொல்லும்போது ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்களையும், அதே மாதிரி ஷெகுவேரா ஷெகுவேரா வந்து பார்த்திங்கன்னா இந்தியா லெவலில் எல்லாருமே பார்த்திங்கன்னா அவருடைய உருவம் பொறித்த டிஷர்ட்ஸ்லாம் அணிஞ்சிக்கிட்டு போராட்ட காலத்தில் நிற்பாங்க இளைஞர்களை பொறுத்த அளவுக்கு. ஸோ இவர்கள் எல்லாமே கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்த தேதியிலே இந்த நான்காம் எண் இருக்குது. இப்போ விஷயத்துக்கு வரேன். இப்போ தலைவர் விஜய் அவர்கள் நடத்து வழி நடத்துறார் இல்லையா டிவிக்கு, அவருடைய பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு. பிறந்த தேதி மாத்திரமல்ல, பிறந்த தேதியின் கூட்டு எண்லையுமே இந்த நான்காம் எண் வருது.
ஆமா
இப்போ சொல்லுங்க எந்த அளவுக்கு ஒத்து போகுது பாருங்க. நம்ம இந்திய தேசத்தை வைத்தும் சொல்றேன், ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல்லையுமே சொல்றேன். பொதுவாகவே இந்த நான்காம் எண்ணுக்கு வந்து பொது வாழ்க்கையில் ரொம்ப இயல்பாகவே அவங்களால ஈடுபட முடியும். பிளட்லே இருக்கும். ரொம்ப சிம்பிள் ரீசன் தான், மக்களுக்கு நல்லது பண்ணணும். சோஷியல் சர்வீஸுங்கிறது வந்து அது வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த நான்காம் எண் இருக்கு. பட் ஆனால் நிறைய அடிபடும், மிதிப்படும், நிறைய டிசப்பாயின்மெண்ட்ஸை ஃபேஸ் பண்ணும் இந்த எண் வந்து எல்லாத்தையும் கடந்து தான் அது வந்து அவங்க ஜெயிச்சு வருவாங்க. அது அந்த அளவில் பார்க்கும் பொழுது இப்போ மேற்கொண்டு சொல்லவே தேவையில்ல, அதற்கான முழு தகுதியும் விஜய் அவர்களுக்கு நிறையவே இருக்கு. பட் ஒரு முதல் எலெக்ஷன்லேயே ஒரு மனிதர் தன்னுடைய முகம் வந்து எல்லாருக்கும் பரிச்சயமா தெரியும், பல பேருடைய மனதை கவர்ந்தவருங்கிற ஒரே காரணத்துக்காக சிஎம் ஆகிட முடியுமா அப்படின்னு கேட்டால் அது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கு. அதுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து அலைனாய் வரணும். அதை பற்றி நம்ம அடுத்தடுத்து பேசுவோம்.
ஓகே சார். இப்போ இந்த அரசியல் கட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமீப காலமாக எல்லாமே வந்து மீடியா துறையை சேர்ந்தவங்களா தான் வராங்க. ஸோ இது வந்து அந்த மாதிரியான துறையில இருந்து தான் வர முடியுமா, இல்லை மற்ற துறைகளில் வேலை செய்கிறவங்களுமே வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இது எப்படி அமையுது சார்?
ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ ஜெயலலிதா மேடம் சிஎம்மாக இருந்தாங்க. அவருக்கு முன்னாடி அந்த கட்சியை வழிநடத்தியவர் திரு எம்ஜிஆர் அவர்கள். இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம், பொதுவான விஷயம், ஏன் திரு மு கருணாநிதி அவர்களுக்குமே அது பொருந்தும். நம்ம த முன்னாள் தலைவர் முதல் மந்திரி மு கருணாநிதி அவர்களுக்குமே அது பொருந்தும். இவர்கள் எல்லாருமே கலையின் மூலமாக மக்களை ஏற்கனவே சென்று அடைந்தவர்கள். இப்போ ஜெயலலிதா மேடம் சிஎம்மா இருந்தது வரைக்கும் அந்த கட்சியில அதிகபட்சமாக ஓபிஎஸ் அவர்களை தெரியும். அடுத்தது வேற யாருன்னு பார்த்தீங்கன்னா பேர் தெரியவே தெரியாதுங்க, யார் பேரையுமே தெரியாது. அப்போ அந்த கலையினுடைய ரீச் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஆந்திரால வந்து பவன் கல்யாண் அவர்கள் வந்து துணை முதல்வர் ஆயிட்டார் இல்லையா? எப்படி அந்த ரீச் கிடைக்குதுன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் அவர்கள் ஏற்கனவே ம மக்களுக்கு பரிச்சயப்பட்டவர்களாக இருப்பார்கள். அந்த அட்ராக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும், அந்த சாமிங்கிறது இருக்கும். ரெண்டாவது வந்து அவர்கள் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஒரு தன்னிறைவான இடத்துல இருப்பாங்க. இப்போ மக்களுக்கு வந்து என்னன்னா, ஏற்கனவே வந்து சுட்ட தோசையே பார்த்துக்கிட்டு இருக்கோம், இட்லியே பார்த்துட்டு இருக்கோம், வேற ஒருத்தர் புதுசாக வந்து நமக்கு ஏதாச்சும் ஒரு போஷாக்கு தரமாட்டாங்களான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற இடத்துல, அட நமக்கு நல்லா தெரிந்த மனிதர் வராரு, எல்லாருடைய மனசையும் கவர்ந்தவராக இருக்காரே அப்படிங்கிற ஒரு கிரேஸ் வந்து வருவது இயல்புதான். திரு எம்ஜிஆர் அவர்களுடைய விஷயத்துல அது வந்து இன்னும் வேறு விதமாக பலித்தது. காரணம் என்னன்னா, அவர் ஆரம்பத்தில் இருந்தே மக்களோட மக்களாக நின்றார். அவர் சினிமாவில் நடித்தாலும் சரி, அவுட் ஆஃப் the ஸ்டுடியோவாக இருந்தாலும் சரி, சினிமா அரசியல் உள்ளார முழு மூச்சாக அவர் இறங்குவதற்கு முன்னாடியிலேருந்தே மக்களோட மக்களாக நின்றார். இதே விஷயம்தான் திரு விஜயகாந்த் அவர்களுக்கும் இருந்தது. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜாக இம்மிடியட்டாக அவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துச்சு. திரு விஜயகாந்த் அவர்களுக்கெல்லாம் வந்து வெறி ரொம்ப குறுகிய காலத்திலேயே வந்து எதிர்கட்சி தலைவராக அமர்ந்தார். விஜய் அவர்களை பொறுத்த அளவுக்கு இப்போதான் மக்கள்கிட்ட வர ஆரம்பிச்சிருக்காரு. பட்டு அவர் செய்கிற ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இரு கட்சிகள் தவற விட்டது, ஏடிஎம்கேயும் டிஎம்கேயும் தவற விட்ட அந்த மிஸ்ஸிங் டாட்ஸை வந்து கரெக்டாக கனெக்ட் பண்ணுறாரு. இது வரைக்கும் எந்த கட்சி வந்து படித்த மாணவர்கள், ஜெயித்த மாணவர்களுக்கு இவ்வளோ பெரிய அங்கீகாரத்தை கொடுத்துச்சு சொல்லுங்க பார்ப்போம்? யாருமே இல்லை. இத்தனை தடவை திருப்பி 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 ஆட்சி கட்டில உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க ஏன் அதை யோசிக்கவே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து புதிதாக துவங்கப்பட்ட விஜய் அவர்கள் யோசிக்க வச்சுட்டார்.
மோஸ்ட்லி இதெல்லாம் வந்து மீடியா இப்போ நல்லா பூமாக இருக்கிற ஸ்டேஜில் வந்து பண்ணுறதுனால எல்லாருக்குமே தெரிய வருது.
கரெக்ட்.
ஸோ முன்ன இருந்த கட்சிகள் இது பண்ணியிருப்பாங்க, ஆனால் பெருசாக பேசப்படலை, அதனால் இது வெளியே வரலையோ மோஸ்ட்லி.
ஆமா, அதுவும் ஒரு ரீசன். பட் ரொம்ப சிம்பிள், மக்களிடம் சென்று ஒரு விஷயத்தை கருத்தை சேர்ப்பதற்கு மீடியா ஃபீல்டுலேருந்து ஒருவர் வரும் பொழுது அவரால் மிக எளிதாக ஜெயித்து விட முடியுது.
ஓகே, இது வந்து ஒரு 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 ஃபேக்டராக இருக்குது. ஸோ சாதாரண மக்களுமே மேலே வரலாங்கிறதுக்கான ஒரு உந்துதல் இல்லையே இதில். மீடியா பர்சன் மட்டும்தான் இதில் ஷைன் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து உருவாக்குது இல்லைங்களா? இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது உண்மையிலே வந்து ஒரு துரதிருஷ்டமான ஒரு விஷயம்தான். வெளிப்படையாக சொல்லணும் அதை துரதிருஷ்டமான விஷயம்னு. இதில் நம்ம இன்னொரு விஷயத்தையும் கணக்கில் எடுத்துக்கணும். நம்ம எண்கள் ரீதியாக நிறைய விஷயங்கள் பேசணும் இல்லையா? ஒரு தலைவர் ஜெயிப்பதற்கு அவருடைய தேதிக்கு பின்னாடி அவருடைய பிறந்த தேதியில் ஒன்றாம் எண், மூன்றாம் எண், நான்காம் எண், ஏழாம் எண் இதெல்லாம் இருக்கணும். ஒன்று, மூன்று, நான்கு, ஏழு இந்த எண்கள்லாம் இருந்துச்சுன்னா அவர் தலைமைக்குரிய பதவியை கண்டிப்பாக ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் அடைந்துருவாருங்கிறது ஒரு ஃபேக்டர். இன்னொரு விஷயம், சில பேர்னால அந்த அளவுக்கு ரீச் பண்ண முடியலனாலும் மிகவும் புகழ்பெற்ற ஒரு அல்லது ஒரு ஃபெமிலியர் பர்சனாக அரசாங்க அளவில் இருப்பாங்க. இப்போ ஐஏஎஸ் திரு சகாயம் அவர்களை எடுத்துக்கோங்க, அவரும் கட்சி துவங்கினார். ஏன் மக்கள் சப்போர்ட் பண்ணலை? அவர் சப்போர்ட் பண்ணியிருக்கணுமா இல்லையா? கண்ணுக்கு நல்லாவே தெரியுது, அவருடைய கரியர் முழுக்கவே வந்து அவர் வந்து நேர்மையோடைய தான் மட்டும்தான் கூட்டணி வச்சிருக்காரு, வேற யாரோடையும் கூட்டணி வைக்கல. அவருடைய ஒரே யூனியன் வித் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ். அதனால் அவர் எத்தனை முறை தூக்கி அடிக்கப்பட்டார். ஒரு மனுஷன் அவருடைய சர்வீஸ் பீரியடுக்குள்ளார அவருடைய சர்வீஸ் பீரியடை தாண்டி நிறைய முறை வந்து டிரான்ஸ்ஃபர் ஆனது அவர் மட்டும்தான். மக்கள் ஏன் சப்போர்ட் பண்ணலை? அப்போ மக்களுக்கு வந்து இன்னும் நிறைய ஒரு அவேர்னஸ் தேவைப்படுது. நிறைய விழிப்புணர்வோடு அவங்க வந்து செயல்பட்டால் மட்டும்தான் புதியவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். எத்தனையோ இளைஞர்கள் இன்னைக்கு பூ உலகின் நண்பர்கள்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை நிறுவியவர் எவ்வளவு விஷயங்கள் சொல்றார். நம்ம உலகம் வந்து எந்த அளவுக்கு வந்து சீர்பால் படுத்தப்படுது, எதெல்லாம் சரிப்படுத்தணும் அப்படிங்கிறார். அதே மாதிரி அறப்போர் இயக்கத்தை சேர்ந்தவர், அவர் எந்தவித ஒரு பயமும் இல்லாம ஆளுங்கட்சியாகட்டும் எதிர்கட்சியாகட்டும் டேரிங்கா வந்து பப்ளிக்ல நின்று களமாடுறாரு. அப்போ அவருக்கெல்லாம் மக்கள் வாய்ப்பு தரணுமா இல்லையா? அப்போ மக்கள் யோசிக்கணும், எனக்கு யாருமே எதுவுமே செய்யறதுக்கு இல்லை, நாங்கள் அப்படியே அழிஞ்சு அழிஞ்சு போறோம் அப்படின்னு புலம்புறாங்களே ஒழிய கடைசியில வந்து அவர்களுக்கு பெறக்கூடிய அந்த ஒரு ஆயிரமும் பிரியாணியும் இதுதான் வேலை செய்யுது. ஆனா இப்ப கவனிச்சு பார்த்தீங்கன்னா யூடியூப்ல இந்த தடவை எங்களுக்கு பணமே கொடுத்தா கூட போதும், உங்களோட ஆயிரம் ரூபாயும் வேணாம், எனக்கு இப்போ ஃப்ரீ பஸ்ஸு வேணாம், இப்போதான் அந்த விழிப்புணர்வு வருதோன்னு தோணுது.
ஓகே ஓகே ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ என்னதான் வந்து ஆட்சிக்கு கட்சிகள் வந்தாலும் கூட நான் டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இனி வரும் நாட்களில் வந்து டெவலப்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எந்த அளவுக்கு மேலே போக போகுது சார்?
நிச்சயம் வந்து ஏற்கனவே ஆண்ட கட்சியே மறுபடியும் ஒரு வேளை பவருக்கு வராங்கன்னு வச்சுக்குவோமே, பயங்கர டஃப் காம்படிஷன் இருக்க போகுது இந்த தடவை அவங்களுக்கு. பட் வராங்கன்னா முன்ன அளவுக்கு வந்து அவர்களால் வந்து ரொம்ப அவ்வளவு ஒரு எளிதாக மக்களை வந்து கையாண்ட முடியாது.
ஓகே ஓகே
மக்கள் வந்து ஏகப்பட்ட லெவலில் கேள்வி கேட்பாங்க, அல்லது அந்த ஒரு தொங்கு சட்டமன்றம் மாதிரி வச்சுருப்பாங்க.
ம்
கொஞ்சம் நீ அப்படி அசைஞ்சினா கூட நீ கீழே தள்ளி விட்டுருவோங்கிற மாதிரியான ஒரு நிலையில தான் இருக்க போகிறாங்க, யாருக்கும் பெரிய மெஜாரிட்டி கிடைக்காம. இதில் வந்து புதிதாக ஒரு வேளை ஒருத்தர் ஆட்சி அமைக்க போறாருனாலுமே கூட அவருக்கும் இருக்கக்கூடிய சேலஞ்சு, இப்போ அவங்கெல்லாம் தப்பு பண்ணாங்கன்னு தான் ஒன்றையும் ஏற்றிருக்கோம், ஒன்றைய தூக்கி அடிக்கிறதுக்கு வந்து அடுத்த ஒரு நாலு வருஷம் போதும் எங்களுக்கு, அடுத்த இம்மிடியட்டாக தேர்தல் களமாட வருவ, அப்போ உன்னை மறுபடியும் நாங்கள் விரட்டாக தான் செய்வோங்கிறது அவருக்குமே புரிஞ்சு தான் இப்போ ஆட்சி செய்ய போகிறாரு. அப்போ மக்களாகிய நமக்கு வந்து எது எப்படி இருந்தாலும் நமக்கு நல்லது நடந்தால் போதும். ஆட்சி செய்பவர்கள் மக்களுடைய நலனே குறிக்கோளாக கொண்டு ஆட்சி செய்தாலே போதுங்கிறத தான் நான் சொல்லுவேன். இப்போ நீங்கள் ஏற்கனவே கேட்ட ஒரு கொஷினுக்கு வரேன். ஒரு க்ளூ தாங்க சார், யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லையா? விஜய் அவர்களுக்கான வாய்ப்பு வந்து மிக பிரகாசமாக இருப்பதற்கு அவருடைய தேதியை காரணமாக சொன்னேன். சரி, அந்தாண்ட இப்போ ப்ரெசண்டாக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய டிஎம்கே அவர்கள், அதனுடைய தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் தான். அவர் தான் பிரசன்ட் சிஎம். அவருடைய தேதியிலையுமே அந்த நான்காம் எண் இருக்கு. அப்போ எவ்வளோ ஈக்குவல் டஃப்பாக இருக்கும் பார்த்துக்கோங்க.
டஃப். ஆமாம்,
அப்போ இதில் வந்து ஒரு சில அலைன்மெண்ட்ஸ் நடந்தால் மட்டும்தான் விஜய் அவர்களால் வந்து இன்னும் கொஞ்சம் பலத்தை வந்து அடைய முடியும். அதான்
நீங்க சொல்ற அலைன்மெண்ட்ஸுங்கிறது என்ன விஷயத்துல வருது?
கட்சி கொஞ்சம் அவரு விட்டு கொடுத்து இன்னொரு கட்சியோட பெரும் பெரு பெரிய கட்சியோட போய் இணைவது, அல்லது அந்த கட்சி வந்து வேற ஒரு முக்கியமான டிசிஷன் எடுத்து இவங்களோட வந்து இணைவது, இது நிட நிகழ்ந்துச்சுன்னா நிச்சயம் சொல்கிறேன் ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது நிகழ்வதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் உருவாயிடும். பட் இப்போ வரைக்கும் அதற்கான சாத்தியக்கூறுகள் தெரியாத மாதிரி தான் இருக்கு. பட் நான் முன்னாடியே சொன்ன சர்க்கஸ் மாதிரி இருக்க போகுது. அடுத்து என்ன வரப்போகுது? பஃபுன் வந்து டான்ஸ் ஆட போறாரா, அல்லது சிங்கம் வந்து கர்ஜிக்க போகுதா, அல்லது நாய் வந்து சைக்கிள் ஓட்ட போகுதா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆட்சி பீடத்தை அலங்கரிக்கக்கூடிய அந்த ஒரு திராணி அல்லது அதற்கான ஒரு சக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா விஜய் அவர்களுக்கு நல்லாவே இருக்கு. அதுக்கு ஈக்குவலண்ட்டான ஃபோர்ஸில் தான் டிஎம்கே அவர்களுடைய தலைவருக்குமே இருக்கு. இதில் இருமுனை போட்டி, மும்முனை போட்டி இதெல்லாம் சொன்னது வந்து மும்முனைன்னு சொல்லிக்கலாம். பட் அந்த ஏடிஎம்கேயான அந்த இன்னொரு பெரும்பான்மையான கட்சி டிஎம்கே போன்ற இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியை வீழ்த்தணும்னா அவங்க இன்னும் சில கட்சிகளோட ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் அதுக்கான பாசிபிலிட்டி அதிகம் இருக்கு.
ஓகே சார், இப்போ நம்ம விஜய் பத்தி நிறைய பேசிட்டு இருக்கோம். ஸோ அவங்களோட நீண்ட நாள் பயணம் அப்படிங்கிறது இருக்குமா இந்த அரசியல் பொறுத்த வரைக்கும்?
கண்டிப்பாக இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால தானே அவர் வந்து லைம்லைட்டில் இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டாராக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலையிலையும் அதெல்லாம் தூக்கி உதறி தள்ளிட்டு வர்றாரு. இன்னைக்கு வந்து ஒரு ரஜினிகாந்த் படம் ரிலீஸ் ஆகி முதல் நாள் கலெக்ஷனை தாண்டி விஜய் அவர்களுக்கு கலெக்ஷன் வருது. இதை வந்து யாராலையும் மறுக்க முடியாது. நம்ம வேணால் கீழே வந்து கமெண்ட்ல திட்டலாம், எங்கள் சூப்பர் ஸ்டாரையே பார்த்து இப்படி கேள்வி கேட்டுட்டியா அப்படின்லாம் சொல்லலாம். பட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுது? ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த வசூலை நீங்கள் கவனித்து பாருங்கள். ஒரு ஃபெயிலியர் படமாக இருந்தால் கூட அது லாபம் சம்பாதிக்குது. அதாவது படம் அளவில் அது விமர்சிக்கப்பட்டு இந்த படம் குப்பை படங்கிறாங்க. ஆனால் அது விஜய் நடிச்சிருந்தா ப்ரொடியூசருக்கு காசு வந்துடுது. இது என்னன்னு சொல்றது? ரஜினிகாந்த் படம் அப்படி இல்லையே. வேட்டையன் வந்து அவருக்கு பெருசாக வசூலை தரலை, அவரெல்லாம் அரசு அரசியல்லையும் பரிமளிக்க முடியல. பட் அதை தான் நான் சொன்னேன், விஜய் அவர்களுக்கு அந்த திராணி இருக்கு, நிறையவே இருக்கு. அவரால் வந்து அந்த ஒரு லைம் லைட்டில் வந்து ரொம்ப நாள் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துமே இன்னைக்கு அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கார். அப்போ மக்கள் நலன் மட்டும்தான் அவர் எண்ணத்தில் இருக்கு. அதனால நீண்ட நாள் அவர் அரசியல் களத்தில் இருப்பார். இதுல இன்னொரு ஒரு அதிரிபுதிரியான விஷயம் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிந்து அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் திரு அஜித் அவர்களும் குதிப்பார் அரசியல்.
ஓகே,
அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. விஜய் கட்சி ஆரம்பிக்கிற வரைக்கும் யாராச்சும் நினைச்சு பார்த்தோமா?
இது நீங்க எப்படி சொல்றீங்க? இந்த ஏதாவது டேட்டா இருக்கா இல்லை?
நான் ஒரு விஷயம் சொன்னேன், நம்ம பேசிட்டு இருக்கும்போது அந்த பதிவில் கவனிச்சு பார்த்துருந்தீங்கன்னா, ஒன்று மூன்று நான்கு இந்த எண்கள்லாம் சம்மந்தப்படும் போது, ஏழு இதெல்லாம் சம்மந்தப்படும் போது பொது வாழ்க்கையில் அவர்கள் இயங்கியே தீரணும். அவங்களுக்குள்ளார அந்த அர்ஜி இருந்துகிட்டே இருக்கும். உதவி செய்ப்ப அஜித் அவர்கள்லாம் வந்து எத்தனை பேருக்கு உதவி செய்திருக்காரு. தன்னோட இணைந்து பயணிக்கக்கூடிய சின்ன டெக்னீஷியன் முதற்கொண்டு பெரிய ஆளுங்க வரைக்கும் அவர்களுடைய மருத்துவ உதவிகளாகட்டும், படிப்பு செலவாகட்டும், சைலண்டா அவர் பாட்டுக்கு செய்துட்டு போயிட்டே இருக்காரு. மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் இவங்களை பொது வாழ்க்கைக்கு வர வைக்குது. அப்போ அதுக்கு எந்த வகையிலையும் வந்து அஜித் அவர்கள் சளைத்தவர் கிடையாது. அதனால தான் இன்னும் சொல்லப்போனால் தைரியமும் வேணும். ஒரு திராணிங்கிறது நான் சொல்றேன்னா தைரியம் மிக்கவராகவும் அதை நம்ம எடுத்துக்கணும். விஜய் அவர்கள் இந்த அளவுக்கு டேரிங்காக வந்து இவ்வளோ ஒரு விஷயத்தை உடச்சி எல்லாமே பண்றார் இல்லையா, எவ்வளோ பெரிய ஒரு எஃபோர்ட் வேணும் அதுக்கு. அது மாதிரியான தைரியம் அஜித் அவர்களுக்கும் இருக்கு. அஜித் அவர்கள் இதற்கு முன்னாடியே இதே ஆளுங்கட்சி டிஎம்கே பீரியட்ல அப்போ அந்த அவ்வளோ பெரிய தலைவர் கலை கருணாநிதி முன்னாடியே மேடையில் ஏறி என்னைய மிரட்டி இழுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு அவரால் சொல்ல முடிஞ்சிச்சு இல்லையா? அதுக்கு எவ்வளோ பெரிய தைரியம் வேணும். அந்த தைரியம் மிக்க மிகுந்த மனிதர் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணும்போது, இன்னும் எஃபெக்டிவாக பண்ணணும்னு முடிவு முடிவு பண்ணும்போது பொது வாழ்க்கையில் வருவார். அது வருவதற்கான வாய்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் மிக அதிகமாகவே இருக்கு.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ஸோ ஒரு ஒரு இப்போ தேர்தல் வருது அப்படிங்கும் பொழுது மக்களுக்கு வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். அஹ் வர ஆட்சி வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ண போறாங்க, ஏதாவது நல்ல விஷயங்கள் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய கியூரியாசிட்டி எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ வரப்போகிற தேர்தல் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி அஜித் அவர்கள் வருவாங்களா அப்படிங்கிறதுமே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி.